ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தாங்க உங்கள் எம்ஆர் டெய்லர். இங்கே பாருங்கள், நான் மீஷோவில் வந்து எனக்கு டைலரிங்குக்காக தேவையான டூல்ஸ்லாம் வாங்கியிருக்கிறேன். இது வந்து நான் ஏற்கனவே எல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். அதெல்லாம் பழசாயிடுச்சு, வீணாயிடுச்சா, அதனால் இப்போ புதுசாக இது நான் வாங்கியிருக்கேங்க. ஆனால் இதோடைய ரேட்டு ஒவ்வொன்றும் என்னென்ன விலை, நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம லைனிங் ஜாக்கெட்லாம் தைக்கிறதுக்காக லைனிங் பின் பண்ணுறதுக்கு உண்டான பின்னு. இது வந்து ஆம்கோல் ஸ்கேலுன்னு சொல்லுவாங்க, ஃப்ரெஞ்ச் கவுண்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஆம்கோல் வளைவு அதெல்லாம் போடுறதுக்கு இது நல்லா யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இதுவும் ஒரு எக்ஸ்ட்ராவே அதில் வச்சுருக்குறாங்க. நான் ஆர்டர் பண்ணது ஒரு ஸ்கேல் உள்ள தான் பார்த்து ஆர்டர் பண்ணேன். ஆனால் 2 ஸ்கேல் எனக்கு இருக்குது. இதுவும் ஒரு ஸ்கேலு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது நம்ம ரொம்ப முக்கியமானதுங்க. நம்ம தப்பாக தைச்சிட்டோம்னாலோ, நம்ம நூலெல்லாம் பிரிக்கிறதுக்கு நூல் தையல் வந்து தப்பாக போயிடுச்சுனாக்கா நூல் பிரிக்கிறதுக்கு, அப்புறம் வந்து இந்த வயசானவங்க சட்டை ஜாக்கெட்டு தப்போம்ல பட்டனுக்கு, இதுக்கெல்லாம் அதுக்கு காஜா எடுக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். அப்போ வாங்க, இது வந்து இப்போ புதுசாக நம்ம மார்க்கெட்டில் வந்திருக்குது. இது ரொம்ப நல்லா யூஸாக இருக்கும் நம்மளுக்கு. வந்து நம்ம நல்லா ஜாக்கெட் பழகுறவங்களுக்கு கை வளைவு, கைக்குழி வளைவுலாம் வந்து சரியாக வளைவு போட தெரியாது. ஏன்னா நான்லாம் வந்து ஜாக்கெட் பழகையில எனக்கு கிட்டத்தட்ட 32 வருஷம் ஆச்சு நான் பழகி. அப்போலாம் வந்து எனக்கு இந்த அளவுக்குலாம் எந்த ஒரு டூல்ஸும் இந்த மாதிரியெல்லாம் நமக்கு கிடைச்சதில்ல. ஆனால் இப்போ டைலரிங் பழகுறவங்களுக்குலாம் என்னென்னமோ நல்ல ஆப்ஷன்லாம் வந்திருக்குதுங்க. இது வந்து ஈஸியாக அந்த கை வளைவு நம்ம போட்டுடலாம். நான்லாம் பழகையில் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கை வளைவு வர்றதுக்கு, வளைவு வரவே வராது எனக்கு அவ்வளோ சீக்கிரம். ஆனால் இப்போ வந்து இதை வச்சு நல்லா வளைவு போடுறதுக்கு நல்லா யூஸ் ஆகுது. நல்லா சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து நான் ஆன்லைனில் கடைகளில் ஷாப்லாம் கேட்டால் 60 ரூபா 70 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் டைலரிங் இந்த சேனல்கள்லாம் இப்போ பார்த்தோம்னா அவங்கெல்லாம் வாங்கி இதை வந்து விற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சொல்கிறாங்க இது வந்து ரேட்டு வந்து 60 ரூபா, இது கொரியர் சார்ஜ் தனியாக 30 ரூபா, 90 ரூபா அப்படிங்கிறாங்க. ஏன்னா நான் வந்து கடையிலையும் 60 70 ரூபா சொல்கிறாங்க. நம்ம டைலரிங் ஷாப்பை வச்சு சேனல்கள்லையும் பார்த்தாக்கா 60 ரூபா, இது கொரியர் சார்ஜு சேர்த்து 90 ரூபா அப்படிங்கிறாங்க. ஆனால் இது வந்து நாம் சரி ஆன்லைனில் தேடி பார்ப்போம் அப்படின்னு நான் தேடி பார்த்தேன். அந்த அந்த மொத்த ரேட்டே வந்து நம்ம கணக்கு பண்ணி பார்த்தா ரொம்ப சீப்பாக தெங்க வருது எல்லாமே. அந்த ஆம்கோல் ஸ்கேல் வந்து இப்போ நம்ம கணக்குக்கு 60 ரூபான்னு வச்சுப்போம். இந்த ஸ்கேல் வந்து ப்ளைன் ஸ்கேல். நான் வாங்கையில் கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த ஸ்கேல் வாங்கினேன். ஆனால் என்கிட்ட உள்ள ஸ்கேலை எங்கள் பிள்ளைங்க உடச்சிட்டாங்க. இது வந்து இதில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த பாருங்கள் இன்ச் டேப்பு, அந்த இன்ச்சு டேப்பே எடுக்காமல் இதில் வந்து நான் வாங்கையில் ப்ளைனாக தான் இருந்துச்சு. ஆனால் இதில் வந்து நல்லா இங்கே பாருங்களேன், அப்படியே இன்ச்சு கணக்கும் இருக்குது, சென்டிமீட்டர் கணக்கும் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது வந்து இப்போ நான் இது ரேட்டு கேட்டு பார்த்தாக்கா இதில் வந்து ஒவ்வொரு ஸ்கேலும் 50 ரூபா சொல்கிறாங்க. ஆக மொத்தம் அப்போ வந்து இது ரெண்டுமே சேர்த்தாக்க, ரெண்டு ஸ்கேல் சேர்த்தாக்கா 100 ரூபா வருது. இங்கே பாருங்கள், இன்ச் கணக்கு இருக்குது, சென்டிமீட்டர் கணக்கு இருக்குது. இதில் இது வந்து ப்ளெயினாக இருக்குது. நான் வாங்கையில் ப்ளெயினானது தான். அப்போங்க வந்து 35 ரூபா தான் ரேட்டு. ஆனால் இப்போ வந்து நான் கடையில் கேட்டாக்க இது 50 ரூபா சொல்கிறாங்க. இது ரெண்டு ஸ்கேலும் சேர்த்து நம்மளுக்கு இப்போ வந்து 100 ரூபா வருது. கடையில் விற்கிற விலை கரெக்டான ரேட் கடையில் வாங்கினோம்னாக்கா 100 ரூபா வருது மொத்தம். அப்போ வந்து அந்த கை வளைவுக்கு உள்ள ஸ்கேலு 60 ரூபா, இது ரெண்டும் சேர்த்து 100 ரூபா, மொத்தம் 160 ரூபா வந்துருச்சு. இப்போ வந்து இங்கே பாருங்கள், நம்ம இதானா இது நல்லா கை ஆம்கோல் வளைவுக்கு, நம்ம டிசைன் கழுத்து வளைவுக்கு, இதுக்கெல்லாம் வந்து நல்லா யூஸ் ஆகும். இது வந்து ரொம்ப யூஸ் ஆகுங்க. நம்ம வந்து அந்த இந்த பாருங்கள், இந்த நான் இப்போ வெள்ளை கலர் வச்சுருக்கிறது நான் வாங்கி கிட்டத்தட்ட 9 வருஷம் ஆச்சு. ஆனால் இதுக்கு வந்து எனக்கு நல்லா யூஸ் ஆச்சு. 9 வருஷமாக நல்லா உழைச்ச ஒரு பின்னு இது. வந்து அந்த தையல்லாம் வந்து தப்பாக தைச்சிட்டோம்னா அதை பிரிக்கிறதுக்கு ஈஸியாக பிரிச்சிடலாம். அப்புறம் வந்து காஜா எடுக்கிறதுக்கு வந்து நல்லா காஜா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இதில் காஜா எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு இதில் எப்படி தையல் பிரிக்கிறதுங்கிறத நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கவனமாக பாருங்கள். இந்த துணியில் வந்து தையல் போட்டிருக்கேன். அந்த வெள்ளை கலரு டூல்ஸை வச்சு நான் பிரித்து காமிக்கிறேன். ஏன்னா இது வந்து ரொம்ப பழசாகி மழுங்கிருச்சு. அதில் வந்து உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். ஆனால் எவ்வளவு டைட்டாக இருக்குது பாருங்கள், எடுக்கவே முடியலை. அந்த தையலை வந்து இந்த பாருங்கள் எவ்வளோ இழுக்கிறேன் பாருங்கள், இழுக்கவே முடியலை. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன். ஆனால் அதுவே வந்து இப்போ புதுசாக வாங்கியிருக்கோம்ல, அதில் வந்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த தையலை ரொம்ப ஈஸியாக பிரிச்சிடலாம். ஆனால் நம்ம இந்த இது மெயினாக நம்ம டைலரிங்கை பழகுற ஒவ்வொருத்தங்க டைலரிங் தைக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமான அம்புட்டுமே டூல்ஸு அம்புட்டுமே முக்கியமாக வேணும். நம்ம கையில் வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்மளுக்கு அழகாக கஷ்டப்படாமல் நம்ம அதை வேலை பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக எடுக்கிறோம் பார்த்தீங்களா. இதே மாதிரி இப்படி தையலை பிரித்து விட்டுட்டு அந்த அங்கனக்கு என்ன எடுத்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்தில் நம்ம தையலை வந்து தப்பாக தைச்சிட்டோம்னாக்கா அதெல்லாம் வந்து ஒரே நிமிஷம் தான் அவ்வளோ அழகாக சூப்பராக பிரிச்சிடலாம். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பிரிஞ்சிருச்சு பார்த்தீங்களா. இப்போ இது வந்து எனக்கு மழுங்கி போனதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுவும் ஒன்று அந்த ஆஃபரில் வந்ததில் இதுவும் வந்துச்சு. அது மொதல் நான் வாங்கையில் 10 ரூபா. இது வந்து கிட்டத்தட்ட 7-8 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. இது இப்போ வந்து 15 ரூபா ரேட்டு. இது வந்து இப்போ நான் வந்து 30 ரூபா, 25 ரூபா, 30 ரூபா சொல்கிறாங்க நம்ம இந்த ரேட்டு. மொத்தம் வந்து இது வந்து 25 ரூபா கிட்ட, 25 ரூபா 30 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து நம்ம லைனிங் ஜாக்கெட்டு இதுகெல்லாம் அந்த வள வளன்னு இருக்குல்ல, அந்த துணியெல்லாம் வந்து நழுவி போகாமல் இருக்கிறதுக்கு நல்லா யூஸ் ஆகும். நம்ம இதை பின் பண்ணிவிட்டு நம்ம தைச்சோம்னாக்க ஈஸியாக அதில் தைக்கலாம். இப்படி தாங்க நான் இதெல்லாம் வந்து மொத்தமுமே வந்து அந்த இது அந்த இது ஒரு 25 ரூபா, இது ஒரு 15 ரூபா, 40 ரூபா.
இந்த ஃப்ரெஞ்ச் கர்வ் வந்து அதாவது வளைவு ஆம்கோல் ஸ்கேலு இது ரெண்டு வந்து 100 ரூபா. மொத்தம் அது 40, இது ஒரு 100, 140. அந்த கை வளைவுக்குள்ள ஸ்கேல் வந்து 60 ரூபா. மொத்தம் 200 ரூபா வருது. மொத்தம் நம்ம மார்க்கெட் ரேட்டு எல்லாமே சேர்த்து மொத்தம் 200 ரூபா. நான் வாங்கின ரேட்டு மீஷோவில் வந்து மொத்தம் எவ்வளோ தெரியுமா? 117 ரூபா தாங்க. Shipping charge free. நம்ம வந்து எப்போவுமே வந்து தேடி பார்த்து ஆன்லைனில் இதில் தேடி பார்த்து ஒன்றுக்கு ரெண்டு இடத்துல மீஷோவில், ஃப்ளிப்கார்ட்டில், அமேசான்லன்னு தேடி பார்த்து வாங்கினோம்னா நமக்கு எவ்வளோ பெனிஃபிட் ஆகுதுங்க. இதே போல் நீங்களும் வாங்குங்க.